அனைத்து துறைகளிலுமே இந்த ஆட்சி இதுவரை நாம் கேள்விப்பட்டிராத அளவிற்கு இந்த ஆட்சி ஒரு வெறும் வெற்று விளம்பர ஆட்சியாகத்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் உண்மையான எதிர்க்கட்சிகள் அதை சரியான முறையிலே அணுக வேண்டும் என்பதுதான் எங்களது கருத்து.
இந்த ஒருங்கிணைந்த அதிமுகங்கிறது சட்டப்பேரவை தேர்தலுக்கு பிறகு வாய்ப்பு இருக்கா?
அதான் சொன்னேன், ஒரு சிலரின் சுயநலத்தால, நேற்று கூட கோயம்புத்தூர்ல தான் சொன்னேன், ஒரு சிலரின் சுயநலத்தால விருதுகள் போன்ற மூத்த நிர்வாகிகள் உட்பட பல பேர் இன்றைக்கு அந்த இயக்கத்திலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்களை எல்லாம் அவர்கள் சுயநலத்துக்காக நீக்கிவிட்டு எங்களை சந்திப்பதெல்லாம் நாங்கள், அவர்களே எங்களை நீக்கிவிட்டு நாங்கள் துரோகிகள் என்கிறார்கள். துரோகம் செய்தவர்கள் எங்களை நீக்கிவிட்டு சர்வாதிகாரத்தனமாக துரோகிகள் என்கிறார்கள். இன்றைக்கு அந்த இயக்கம், புரட்சி தலைவர் கண்ட இயக்கத்துல சட்டத்திட்டங்களை எல்லாம் மாற்றிவிட்டு அந்த புரட்சி தலைவர் கண்ட அதிமுகவை இல்லை என்கிற அளவிற்கு அந்த இயக்கம் இன்றைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அங்குள்ள எனக்கு தெரிந்து 99% தொண்டர்களும் சரி நிர்வாகிகளும் சரி மிகவும் மன வருத்தத்திலும் அதிருப்தியிலும் இருக்கிறார்கள் ஒரு சிலரின் சுயநல செயல்பாட்டால். அதனால் தேர்தலுக்கு முன்பு அங்குள்ள தூங்கிக் கொண்டிருக்கின்ற அல்லது தூங்குவது போல் நடிக்கின்ற நிர்வாகிகளும் தொண்டர்களும் சரியான முறையில செயல்படவில்லை என்றால் தேர்தல் தருகின்ற பாடம்தான் தேர்தலுக்கு பிறகு அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து மீண்டும் புரட்சி தலைவர் கண்ட அதே சட்டத்திட்ட விதிகளோடு அதே பொலிவோடு அந்த இயக்கம் மறுமலர்ச்சி பெற வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் நேற்று உங்களிடம் சொன்னேன். கோயம்புத்தூர்லேயே அதான் சொன்னேன்.
சார், நீங்க சொல்ற மாதிரி இந்த அதிருப்தியில் இருக்கிறவங்க அதிமுக இருந்து விலகி மறுபடியும் வேற பக்கம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அதையெல்லாம் ஜோசியம்லாம் எனக்கு சொல்ல தெரியாது. 99% பேர் அண்ணன் SENGOTTAIYAN அவர் வெளியில போறதுக்காக இல்லையே, அவரை GET OUT சொல்லி நீக்கிட்டீங்க, அதுக்கப்புறம் வேற வழி இல்லை, அவர் என்ன வீட்டுல போய் போர்வை போத்தி படுக்க முடியுமா? அவர் தனக்கு அநீதி இழைக்கப்பட்டதுனால அதை எடுத்து போராடுவதற்கு அவர் தவெக போய் இணைஞ்சிருக்கார்.
அவர் அமமுக இந்த மாதிரி கட்சிகள் ஓ பன்னீர்செல்வம் அவர் கூட வந்திருக்கலாம், ஏன் அங்க தவெக?
அது அவருடைய விருப்பம். அவர் ஒரு மூத்த அரசியல் அனுபவம் உள்ள ஒரு நிர்வாகி, எங்களோடு நட்போடு இருக்கிறார், எங்களோடு பழகி கொண்டிருக்கிறார் என்பதற்காக எங்களோடு தான் வர வேண்டும் என்பது
இல்ல சார், மூத்த நிர்வாகிகள் போறாங்க ரைட்டு. ஆனா அவங்களே வந்து மீட்டெடுப்பு இயக்கத்துல வந்து பின்தங்கும் போது அது பலவீனப்படாதான்.
அவரவர் ஒரு வழியில சென்று அவர்களுக்கு இழைக்கப்பட்ட துரோகத்திற்கு நியாயம் தேடுவது இயற்கை. அதனால எல்லாம் எங்க கூட தான் வரணும்னு இல்லை, அவரவர் வழியில அதை பார்த்து யோசிப்பார்கள் மற்றவர்கள், அங்கே தூங்கி கொண்டிருப்பவர்கள்.
அங்கே என்ன செய்வது என்று தெரியாமல் அதிருப்தியில அமைதியாக இருப்பவர்கள் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் என்ன ஏற்படும் என்பதைத்தான் அண்ணன் SENGOTTAIYAN அவர்களின் செயல்பாடு காட்டி இருக்கிறது. அதனால தேர்தலுக்கு முன்பு அங்கு உள்ளவர்கள் திருந்தினாலே ஒழிய அது நடப்பதற்கு வாய்ப்பில்லை என்பதுதான்.